Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும், நான் நாகை மாவட்டத்தில் இருக்கேன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இங்கே நாகை மாவட்டத்தில் புதுசாக ஒரு கும்பல் வந்து கிளம்பியிருக்காங்க, ஒரு ஃபேமிலியோட. எப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வருவாங்க. ஹஸ்பண்ட் வந்து நம்ம வீட்டுக்கு எப்படி வருவாங்கன்னு கேட்டால், இந்த மாதிரி நாங்கள் தான் உங்கள் வீட்டில் வந்து பெயிண்ட் அடித்தோம், நாங்கள் தான் சுண்ணாம்பு அடித்தோம், நீங்கள் வீடு கட்டும்போது நான் வேலை பார்த்தேன், எனக்கு வந்து 200 ரூபா தாங்க, 300 ரூபா தாங்க, என் ஒய்ஃபுக்கு உடம்பு முடியல, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு ஒரு கும்பல் அந்த ஜென்ட்ஸ் வருவாங்க. அதே ஒய்ஃப் எப்படி வருவாங்கன்னா, எங்கள் அக்காவுக்கு வந்து உடம்பு முடியல, டெலிவரிக்காக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், உங்களுக்கு முடிஞ்ச பண உதவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன நினச்சிருப்போம், அந்த நேரத்தில் தர 100 ரூபாய் 200 ரூபாய் போனால் போகுது அப்படின்னு நம்ம கொடுப்போம். ஆனால் அவங்க அதுக்காக வரவே இல்லை. அவங்க வர்றது ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன நோக்கத்தில் வராங்க அப்படின்னா, நம்ம வீட்டோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவங்க வராங்க. இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, இதே மாதிரி வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. அதனால தான் இன்னைக்கு இந்த பதிவு. எப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்காங்களா, கன்சீவாக உள்ளவங்க இருக்காங்களா, வயசானவங்க இருக்காங்களா, நம்ம வீட்டில் நம்ம தனியாக இருக்கோமா, இல்லை நம்ம வீட்டில் ஆளுங்க எப்போவுமே இருக்காங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக மட்டும்தான் அந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிட்டு வராங்க. நம்ம என்ன பண்ணுவோம், சரி போனால் போகுதே அப்படின்ட்டு ஒரு 100 200 கொடுத்து விட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு வாரமாகவே எங்கள் ஏரியா பக்கம் வந்து சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் யார் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப வீட்டில் ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்காக தான் சரி இது ஒரு அவேர்னஸாக இருக்குமேங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இன்னைக்கு நான் பதிவிட்டிருக்கேன். என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதே மாதிரி எங்கள் ஊர் பக்கம் எங்கள் ஏரியா பக்கம் வந்தாங்க. வந்துட்டு எங்கள் வீட்லேயும் வந்து விசாரிச்சாங்க. இந்த மாதிரி அக்கா நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து சுண்ணாம்பு அடித்தோம், பெயிண்ட் அடித்தோம்க்கா, 100 ரூபாய் 200 ரூபா கொடுங்கக்கா அப்படின்னு நாங்கள் கேட்ட வரைக்கும் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் எல்லார் வீட்லேயுமே அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சரி, வீட்டு நிறைய பேர் கொடுத்தவங்களும் இருக்காங்க, நாங்களுமே கொடுத்துருக்கோம். காலையில் லேடி வந்தாங்க, ஈவினிங் போல் வந்து அந்த ஜென்ஸ் வந்தாங்க. வர்றவங்களும் சும்மாலாம் வரமாட்டாங்க. திருடன் வந்து எப்படி வருவான், நல்லா இல்லாமல் தானே. ஆனால் இந்த திருடங்க எப்படி வராங்க, நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு நல்லா சூப்பராக டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு கையில் வந்து நல்லா எப்படி சொல்கிறது, கையில் வந்து நல்லா ஆண்ட்ராய்டு ஃபோனு, நல்ல விலை உயர்ந்த ஃபோனு, அது மாதிரி பார்க்க திருட மாதிரி இல்லாமல் பக்காவாக வர்றாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி வந்துட்டு இப்போ என்ன பண்ணிட்டானுங்க அப்படின்னா, எங்கள் வீட்டு காம்பவுண்டும் இப்போ திருடு போன வீட்டு காம்பவுண்டும் ஒரே ஒரு காம்பவுண்டு தான் டிஸ்டன்ஸு. அங்கே குதிச்சவனுங்க எங்கள் வீட்டில் குதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. என்ன பண்ணிட்டானுங்க, இதே மாதிரி வந்து கரெக்டாக பார்த்துட்டு அவங்க வீட்டில் வந்து கரெக்டாக நோட்டம் போட்டு அவங்க வீட்டில் இல்லாதப்போ வந்து 1.5 லட்ச ரூபா பணமும் 8 பவுன் நகையும் கொள்ளையடிச்சிட்டானுங்க. இதில் ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நடந்தது எல்லாமே ஒரு நைட் நேரமாக இருந்தால் கூட யோசிக்கல, எல்லாருமே தூங்கியிருப்பாங்கன்னு. பட்ட பகலில் கரெக்டாக 11 to 12க்குள்ளே நடந்திருக்கு. அதுதான் எங்களால் இன்ன வரைக்குமே ஜீர்ணிக்கவே முடியல. எப்படிலாம் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படி வேகு பார்த்து நம்ம எங்கே போகிறோம் என்ன வரோம் நம்மளை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து அடிக்கிறாங்க.
அதனால வந்து வீட்டில் குழந்தைங்க வச்சுருக்கீங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தெரியாதவங்க யார் வந்தாலுமே கதவை திறக்கவே திறக்காதீங்க. இங்கே வந்து நாகப்பட்டினத்தில் போலீஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு தெரியாதவங்க யாராச்சும் வந்து கதவை தட்டி என்ன ஏதாச்சும் கேட்டால் உடனே என்ன பண்ணுங்க, உங்கள் கையில் உள்ள ஃபோன் எடுத்து அவங்கள வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து அந்த வீடியோ எடுக்கிறது வந்து திருட வந்தவனுக்கு ஒரு பயமாகவும் இருக்கும். நாளைக்கு போலீஸ் வரும்போது இந்த ஏரியா பக்கம் யார் வந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது நமக்கு ஒரு சாட்சி கொடுக்கறதுக்காகவும் இருக்கும். அதனால போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா, இப்போல்லாம் யார் வீட்லேயுமே ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாத வீடே இருக்காது, அதனால கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாமல் வீடியோ எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு தப்பு என்னன்னா, காசு பார்க்காம நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ரொம்ப ரொம்ப பண்ண தப்பு வந்து சிசிடிவி கேமரா வைக்காததான் காரணம். இப்போ அது அந்த கேமரா இருந்துச்சுன்னா யார் வந்தாங்க போனாங்கன்ட்டு கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம். சிசிடிவி கேமரா எங்கள் ஏரியாவில் யார் வீட்லேயுமே இல்லாதது அவங்களுக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. அவனுங்க கரெக்டாக நோட்டம் போட்டு எடுத்திருக்காங்க. பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பொருளை வந்து ஒரு நிமிஷத்தில் அது பட்ட பகல்ல எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. ரொம்பவே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அதனால இது வந்து இந்த பதிவு எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த பதிவை வந்து நான் வெளியிட்டிருக்கேன். ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. தெரியாத நபர்களோ இல்லை உங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு தெரியும், உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும் அப்படின்னு யார் வந்தாலும் தயவு செஞ்சு கதவை திறக்கவே திறக்காதீங்க. அப்பெல்லாம் சொல்லுவாங்க தர்மம் வந்து தலை காக்கணும். இப்போ நம்ம தர்மம் பண்ண போனோம்னா நமக்கு தலையே இருக்காதுங்க. அதுதான் இப்போ உள்ள சுச்சுவேஷன். அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்காக தாங்க இந்த பதிவு. நாளைக்கு வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.